அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே வளையக்காரனூர் பகுதியை சேர்ந்தவர் தான் கார்த்திகேயன், வயது முப்பத்தெட்டு. இவருடைய மனைவிதான் புனிதா, வயது முப்பத்தி நான்கு. இருவருமே கட்டிட தொழிலாளர்கள். இவர்களுக்கு ஜினார்த் வயது பதிமூணு, மதுவர்ஷா வயது பத்தொன்பது என இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இருவருமே குமாரபாளையம் அருகே உள்ள சங்கர் சிமெண்ட் ஆலை வளாகத்தில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளியில்தான் படித்து வருகிறார்கள். இவர்கள் நால்வருமே குமாரபாளையம் அருகே சேலம் கோவை புறவழி சாலையில் உள்ள வட்டமலை பகுதியில் உள்ள ஏடிஎம்மில் நேற்று இரவு ஏழு முப்பது மணிக்கு பணம் எடுக்கச் சென்றிருக்கிறார்கள். ஏடிஎம் அறையில் ஜினார்த் மட்டும் சென்று பணம் எடுக்கும் பணியை செய்து வந்திருக்கிறார். அப்போது ஏடிஎம் இயந்திரம் அருகிலேயே ரசீது கிழித்து போட வைக்கப்பட்டிருந்த குப்பை தொட்டியில் ஐம்பதாயிரம் ரூபாய் பண்டல் ஒன்று சீல் உடைக்காமலேயே இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதை வெளியில் நின்றிருந்த தன் தந்தையான கார்த்திகேயனிடம் அவன் தெரிவித்திருக்கிறான். இதை கொண்டு அவரிடம் கொடுத்தும் இருக்கிறான். உடனே இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள், இதை யாரோ கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம்தான், அவரிடம் உரி அவர்களிடம் இதை கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமையாகும் என்று எண்ணி அவர்கள் நான்கு பேருமே உடனடியாக குடும்பத்துடன் வந்து போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பணத்தை பெற்றுக்கொண்ட எஸ்எஸ்ஐ மக மாதேஸ்வரன் அந்த சிறுவனுக்கு சால்வை அணிவித்து புத்தகத்தையும் பரிசாக வழங்கி அவரை கௌரவப்படுத்தினார். அவருடைய இந்த செயலானது தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி பலரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.